ம- ம- மர்மமான மரணங்கள் குறித்து இந்த மக்கள்கிட்ட வந்து உண்மையை அம்பலப்படுத்தணும்னு நினைச்சா நிறையா நடவடிக்கை வந்து முன்னெடுக்கலாம். ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் எடுக்கல. எடுத்தாக்கா அவரும் சேர்ந்து அதில் மாட்டப்படுவார்னு தெரியும். இன்னும் சில சில நாட்கள் வந்து ஜெயலலிதா மரணம் குறித்து பரபரப்பாக பேசப்பட்ட அதே ஊடகங்களால் திரும்பவும் புறக்கணிக்கப்பட்டுரும். இப்படிதான் வந்து இந்த அரசியல் வந்து நகர்ந்து கொண்டே இருக்கு. எதுக்குமே தீர்வு கிடைக்கல. அது தமிழக மக்களுக்கும் தமிழக அரசுக்கும் தெரியுது. இந்த த தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து பரபரப்பாக ஒவ்வொரு தகவலையும் வந்து அரசியல்ல வந்து சில பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு அதுக்கு தீர்வு கிடைக்காம அடுத்த ஒரு பதட்டத்தை நோக்கி இந்த மக்கள் தொடர்ந்து நகர்த்தப்பட்டே இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா எண்ணெய் கழிவுகளை வந்து அங்க யார் எடுத்துட்டு இருக்கா, என்ன நடக்குதுன்னு தெரியல. அந்த எண்ணெய் கழிவு தூக்கின்னு வந்து கொட்டத்துக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்கு, பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் தொடர்பு இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து மறக்கடிக்கப்பட்டாச்சு. இப்ப திரும்பவும் வந்து அரசியல்ல வந்து பரபரப்புல வந்து பன்னீர்செல்வத்தை வந்து எல்லாரும் தூக்கி பிடிக்கிற அளவுக்கு பழையபடி நடிகர்கள்லாம் வந்து ஆதரவு கொடுக்கறது பன்னீர்செல்வத்துக்கு, இணையத்துல வந்து மாணவர் இயக்கம் சொல்லி பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு திரட்டுவது எல்லாமே வந்து திட்டமிட்டு அரசியல்ல போய் இந்த தமிழ்நாட்டு மக்கள் திரும்பவும் மாட்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படியே நீங்க வந்து திரும்ப திரும்ப இந்த அரசியலில் இந்த இது வந்து சாக்கடை கிடையாது. இப்ப வந்து மாஃபியா அரசியல் நடந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கவர்னர் மாஃபியா, முதலமைச்சராக இருக்கிறவரும் ஒரு திருட்டு அயோக்கியன், தலைமை பொறுப்புல இருக்கிற எல்லா அரசியல் அதிகாரிகளும் மிக மோசமானவர்களா இருக்காங்க. எல்லாரும் மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. இந்த எல்லாரும் சொல்ற அரசியல் அதிகாரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா மத்திய அரசால் திட்டமிட்டு பெரிய பெரிய துறைகளில் வெளி வெளி மாநிலத்தோடு தான் வந்து அமைக்க அமர்ந்திருக்காங்க. சென்னை அரசியல் ஆட்சித்துறையில கூட வந்து அதிகாரியா இருப்ப பெரும்பான்மை கேரளத்தை சேர்ந்தவர்கள், தெலுங்கு சேர்ந்தவர்கள், வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து மத்திய அரசால் திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடே தமிழர்கிட்ட இல்லை. அரசு முக்கிய துறையில கூட வந்து எதுலையுமே தமிழர்கள் கிடையாது. இது தமிழ் இன வெறியை தூண்டி விடுவதற்காகவோ எதுக்காகவும் நான் இதை சொல்லலை. இது வந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, தொடர்ந்து தமிழர்களை வந்து வஞ்சித்து கொண்டிருக்கிற இந்த மத்திய அரசுடைய செயல்பாடுகள், அது காங்கிரஸ் வந்தாலும் சரி, பாஜக வந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பயங்கரமா தங்களுடைய தேவைகளை வந்து தன்னுடைய தேவைகளை தேர்வு செய்வதற்கான ஒரு மாநிலமாக மாற்றி அமைத்ததோடு இல்லாம தமிழ் மொழியை மறக்கடிப்பதற்கும் அதை அழிப்பெடுப்பதற்கான வேலை தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா மைல்கல்ல வந்து தமிழ் வார்த்தைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அதை அழிச்சிட்டு ஹிந்தி ஆங்கிலத்தை மட்டும் முன்னிறுத்தினாங்க. அதை வந்து திரும்பவும் அழிச்சு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பெரியார் இயக்க தோழர்கள் வந்து நடத்தியிருக்காங்க. இப்படி வந்து நிறையா விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டில் தொடர்ந்து. அதனால கவனமாக பாருங்க. குறிப்பாக ஆளுநர் வித்யாசாகர் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி எதற்காக தமிழக கவர்னராக மத்திய அரசு அனுப்பியதுன்னு ஒரு அரசியல் இருக்கு. அதை நம்ம தொடர்ந்து கவனிப்போம். தொடர்ந்து அரசியல் கருத்துக்கள் குறித்து விவாதிப்போம். இப்போ நீங்க கேள்விகள் எழுப்பினாக்கா அதுக்கு நான் பதில் சொல்றேன். உங்களால் சென்னை வந்து பேச முடியுமா அப்படின்னு சொல்லி சுந்தரவேல் கேட்குறாரு. இங்கேருந்து ஃப்ளைட் எடுக்கிறேன்னு வச்சிங்களா, இங்கே இருக்கிற இந்தியன் அம்பாசிடருக்கு தகவல் அங்கே இந்தியாவில் கொடுத்துருவாங்க. இந்தியாவில் எந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே நான் இறங்கினாலும் என் மீது வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு பட்டிருக்கத்தால என்னை வந்து கைது செய்ய முற்படுவாங்க. நான் இந்தியாவுக்கு வந்தேன் அப்படின்னாலே வந்து என்னை சாகடிக்கத்தான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்குள்ளே யாரையும் வந்து துணிச்சலாக பேச விட்டது கிடையாது. அதால் தான் தமிழ்நாட்டு இலக்கியத்துறை எழுத்துத்துறை சேர்ந்த எவரும் வந்து தங்களுடைய அரசியல் விமர்சனங்கள் பெரும்பான்மை தவிர்த்துட்டு கற்பனை கதைகளை கத்தி பற்றி பேசிட்டு இருப்பாங்க. நான் வந்து மக்களுக்கான எழுத்தை பேசணும், மக்களுக்கான பிரச்சனையை பேசணும்னும் பொழுது இந்த அரசியலை பற்றி பேச வேண்டியதாக இருக்கு. இதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பேசினா தமிழ்நாட்டில் பேசுற அளவுக்கு அங்கே சுதந்திரம் இருக்கா? அந்த சுதந்திரம் இருக்குன்னு சொல்லுங்க, தாராளமா வரேன். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அரசியல் சார்ந்த கருத்துக்கள் வந்து முன்வை முன்வைங்க. வேற சில பொதுவாகவே ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளை குறித்து தொடர்ந்து நான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றீங்க. சரியான அரசியலை வந்து எந்த அரசியல்வாதியும் இது வரைக்கும் முன்னெடுக்கலன்றதான் உண்மையாக இருக்கும் பொழுது ஆ ஓகே, ஒருத்தர் வந்து கேட்குறாரு, பாரதி என்றவர் வந்து பேச்சோட மட்டும் இல்லாமல் அதுக்கான தீர்வையும் முன்வைங்க அப்படின்னு சொல்றாரு. தீர்வு வந்து யார்கிட்ட இருக்கு? மக்கள்கிட்ட தான் இருக்கு. இந்த அறுபது வருட திமுக ஆட்சியும் அதிமுக ஆட்சியும் பார்த்துட்டீங்க. இது வரைக்கும் இந்த திமுக இந்த மக்களுக்காக என்ன செய்தது, அதிமுக என்ன செய்தது அப்படின்னு பார்க்கறத விட அவங்க எவ்வளவு கோடி சொத்துக்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்து இதுக்கு மேலேயும் வந்து இப்போ ஜெயலலிதா ஆஹ் ஜெயலலிதா மரணம் அடைஞ்சதால வந்து ஜெயலலிதாவை வந்து ரொம்ப சரியான நபராக காட்ட முடியாது. அவங்க மேலேயும் வந்து ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. ஆக நாம் இது வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டு உள்ள அரசியல்வாதிகளை தொடர்ந்து தேர்ந்தெடுத்து கொண்டே இருப்பதால் இந்த ஊழல் குற்றச்சாட்டு அரசியல்வாதிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தேர்தல் நேரங்களில் இந்த மக்களுக்கு எலும்பு துண்டு போடுற மாதிரி ஐநூறு ரூபாயும் ஒரு ஒரு மூட்டை அரிசியும் கொடுத்தாக்கா இதுங்க எல்லாத்தையும் மறந்துடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு செட்டப்பை வந்து ஏற்கனவே அவங்க உருவாக்கி வச்சுட்டாங்க. அதால வந்து மக்கள் வந்து முதல்ல தேர்தல் டைம்ல வந்து பணம் வாங்க வந்து அரசியல்வாதிகளை தவிருங்க. வெறும் சின்னத்தை மட்டும் பார்த்து ஓட்டு போடாதீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இலை சின்னம், இலை சின்னைக்கா இலை சின்னம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு பேசுற பாமர மக்கள் இப்போ இருக்கத்தான் செய்யறாங்க. உணர்ச்சி வேஷம் வே வேகத்தோட இப்பொழுதைக்கு பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும் எலெக்ஷன் டைம்ல வந்து பாருங்களா, அந்த இலையை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையா ஓட்டுகளை வந்து கவர் பண்ற வலிமை அதுக்கு இருக்கு. அதால வந்து இந்த அரசியலை வந்து எப்படி மாற்று அமைக்கிறது, இதை குறித்த விவாதங்கள் அரசியலை விவாதத்தை எப்படி முன்னெடுக்கிறதுன்னு இருக்கணும். இப்ப வந்து இப்பவும் வந்து விவாதம் எப்படி போகுதுன்னா, சசிகலாவை பத்தி பேசும்போது ஒரு வேலைக்காரியா இருந்த பொம்பளை இவ்வளவு பண்றா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு பாமரத்தனமா போகுது. அப்படி கிடையாது. ஒரு ஆளுநரை குறித்து விமர்சனம் இப்படி போகும் பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க, ஆளுநரை அரசியல்வாதியோட அரசியல்வாதி மாதிரி விமர்சிக்காதீங்கன்னா அந்த அந்த லூசு பொம்பளைய புடிச்சு கேள்வி எழுப்புங்க. ஆளுநர்னா என்ன? ஆளுநர்னா யார் உருவாக்குனாங்க, யார் வந்து இங்க அனுப்புனாங்க? எல்லாத்துலயும் ஒரு அரசியல் இருக்கு, அரசியலற்ற எதுவுமே இல்லை. இப்படி பேசுற முட்டாள் அரசியல்வாதிகளை, முட்டா மக்களை முட்டாளாக நினைத்து கொண்டு பேசுகின்ற இந்த அரசியல்வாதிகளை தொடர்ந்து விமர்சனம் பண்ணுங்க. அது வரைக்கும் வந்து நம்ம ஒரு புதிய மாற்று அரசியலை வந்து இன்னும் நம்ம தயார்படுத்தல. திரும்பவும் அந்த பன்னீர்செல்வம் லூசுக்கிட்டே போய் நிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த எனக்கு இந்த மக்கள் மீது தான் கோபம் வருது. இப்படிப்பட்ட மக்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய முடியும்? மாற்று கருத்தை நான் சொல்றேன்னா மாற்று கருத்தை வந்து எப்படி உரு வளர்த்தெடுக்கப்படுவதுன்னு ஒண்ணு இருக்கு. அது மக்கள்கிட்ட இருக்கா? மார்க்சியம் படினா படிப்பீங்களா? கம்யூனிசம் படினா படிப்பீங்களா? தத்துவவியல் படிங்கன்னா படிப்பீங்களா? அம்பேத்கரை உள்வாங்குங்கன்னா அதை உள்வாங்க முடி முடியுமா உங்களால? பெரியாரை ப பத்தி படிங்கனாக்கா உங்களால் படிக்க முடியுமா? அவ்வளவும் படிச்சுட்டு இடதுசாரி சிந்தனைகள் தான் வந்து இன்றைக்கு அரசியலாக இருக்கு. வலதுசாரி சிந்தனைகள் தான் முதலாளித்துவவாதிகளுடைய அரசியலா இருக்கு. இந்த ரெண்டு அரசியலும் இந்த ரெண்டு அரசியல் தத்துவங்களையும் நீங்க உள்வாங்கினா தானே சரியான அரசியல் உங்களால் எடுக்க முடியும், ஒரு சரியான அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்க முடியும். இப்படி எதுவுமே இல்லாம நீங்க வந்து பேச்சு மட்டும் பேசாதீங்க, அதோடைய தீர்வையும் கொடுங்கனாக்கா என்ன தீர்வு? தீர்வு வந்து நம் மக்கள்கிட்ட இருக்குது. நான் நான் ஒரு தனி ம மனுஷன், என்னால வந்து நான் உள்வாங்கிய தத்துவங்களின் அடிப்படையில் தான் உங்ககிட்ட வந்து கருத்துக்களை வைக்க முடியும். இப்ப வந்து வெளிநாட்டுல இருக்கிற நான் வந்து இந்த ஆளுநருடைய பொறுக்கித்தனத்தை, யோக்கித்தனம், இவன் இப்படித்தான், இவன் இவ்வளவு தான் பேசுறேன்னு அந்த ஆளுநர் பிறந்த வருடத்துல இருந்து இன்னை வரைக்கும் என்னென்ன லூட்டித்தனம் செஞ்சிருக்கான், எதுக்காக வந்து இந்த மத்திய அரசு அந்த லூசை இங்க அனுப்புச்சு அப்படின்ற விஷயம்லாம் நீங்க நீங்க பேசணும். அதை விட்டுட்டு ஆளுநர்னா யாரு? ஆளுநர்னா வந்து குடியரசு த தலைவராக அனுப்பப்படுற ஒரு நபரா? அது மட்டும் கிடையாது. அது அது ஒரு பொருட்டு கிடையாது. அதையும் தாண்டி நம்ம ஒவ்வொரு அரசியலையும் பார்க்கணும். ஒவ்வொரு எதை நோக்கத்துக்காக அரசியலுக்குள்ள வந்தாங்க, வரும்போது எப்படி இருந்தாங்க, இப்ப எவ்வளவு சொத்துக்களுக்கு அதிபதியா இருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்கணும். அப்படி எதுவுமே விட்டுட்டு நீங்க வந்து வந்து பேசினா தமிழ்நாட்டுல பேசு, என்ன பேசு தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல என்ன இருக்கு? ஆஹ் எல்லாம் காட்டு மிராண்டி கூட்டமா இருக்காங்க பாருங்க. நீங்களே பாத்தீங்கல்ல, போலீஸ்காரன் என்ன பண்றான்னு பாத்தீங்கல்ல. இந்த போலீஸ்காரங்களும் இந்த அரசியல் நம்பி எவனாவது ஒரு ஜனநாயகவாதி இந்தியாக்குள்ள நுழைய முடியுமா?
ஓகே, அடுத்தது நம்ம பார்ப்போம். அப்படின்னா யாரை ஆதரிப்பது அப்படின்னு மலர்விழி கேட்குறாங்க. யாரை ஆதரிக்கிறதுன்ற இப்ப நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. யாரெல்லாம் எதிர்க்கணும், யாரெல்லாம் என்ன அரசியல் செய்யறாங்கன்னு பாருங்க. இதுல வந்து அதுல இருந்து ஒரு அடிப்படை இதை உருவாக்குங்க. இப்ப வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சினிமாக்கார கூட்டம்லாம் வந்து அரசியல் பேச வந்துருச்சு. ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவே அரசியல் வாதியை உருவாக்கும் பொழுது நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. நாளைக்கே வந்து ரஜினி ஒரு கட்சி கூட தொடங்கிட்டு வரலாம், பின்னாடி ஓடுவீங்க. இந்த இந்த சினிமா துறையை புறக்கணிப்பதும் ஊழல் அரசியல்வாதிகளை புறக்கணிப்பதும் எப்படின்னு உங்களால புரிஞ்சிக்க முடியுதா? பாலமுருகன் வந்து கேட்கிறாரு, அக்கா நீங்க வந்து ஓரிரு நாட்களில் சசிகலா நான் ஓரிரு நாட்களில் சசிகலா கைது செய்யப்படுவார்னு சொல்றீங்க, ஏன் கைது செய்யலைன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து ஓரிரு நாட்களின்னு சொல்லல, ஓரிரு மணி மணி நேரங்களில் அப்படின்னு சொன்னேன். அந்த வீடியோ வேணா நீங்க போய் திரும்ப பாருங்க. இப்ப வந்து என்னன்னா, அந்த ஓரிரு மணி நேரங்களில் சசிகலா கைது செய்யப்படுவாங்க என்ற தகவல் வந்து சொன்னது உண்மைதான். தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த இது ஒரு எம்எல்ஏ, அவர் பேர் வந்து எனக்கு இப்ப மறந்துடுச்சு. அவர் வந்து பகிரங்கமா வந்து ஒரு குற்றச்சாட்டு சசிகலா மீது வச்சாங்க, என்னை வந்து துப்பாக்கி முனையில் கடத்தப்பட்டு கையெழுத்து வாங்கினார்னு அப்படின்னு. அதை வச்சு அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்க அப்போதைக்கு முயற்சி எடுக்கப்பட்டது. அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தா ஒரு அனுதாப இதுவா மாற்றப்படுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து வந்து தற்காலிகமாக தடுக்கப்பட்டது. ஆனா சொத்து குவிப்பு வழக்குல வந்து அவங்க மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சு அந்த அடிப்படையில அவங்க கைது செஞ்சாக்கா மக்களின் வெறுப்புக்கு உள்ளாகுவாங்கன்ற திட்டமிடுதல தற்காலிகமா தடுக்கப்பட்டது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சசிகலாவுக்கு இன்னமும் எம்எல்ஏக்கள் அவங்களுக்கு வந்து வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு அவங்க செல்போன் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு, தொலைக்காட்சிகள் பார்க்க அனுமதி இல்லை அப்படின்னும் போது அவங்க இன்னமும் சசிகலாவை நம்பிட்டு இருக்காங்க. வந்து இவங்களை பாய்ச்சக்கூடாது, இத்தனை மக்கள் எம்எல்ஏவும் நம்ம ஆதரவு அவங்களுக்கு தான் தெரிவிக்கணுன்ற இதுல இருக்கு. உண்மையில பன்னீர்செல்வத்துக்கு வந்து இன்னும் ஆதரவுகள் இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு இருபது எம்எல்ஏக்கள் கூட வச்சிங்க. இப்ப அந்த சசிகலா ஆதரவு அவங்க ஆதரவா இருக்கிற எம்எல்ஏவை புடுங்குற வேலைக்காகத்தான் மத்திய அரசு வந்து கவர்னரை வந்து இந்த விஷயத்துல தலையிடாம தடுத்து வச்சிருக்கு. அதனாலதான் இந்த கவர்னர் கதையெல்லாம் உங்ககிட்ட சற்று முன் சொல்லிட்டு இருந்தேன், இந்த கவர்னர் யாரு அப்படின்னு. ஆஹ் நீங்க எனக்கு கூட சொல்லுவீங்க, ஏன்னா சும்மா ஆவுனா டேக் பண்ணும்போது ஆர்எஸ்எஸ்ஸையும் பாஜகவையும் தொடர்ந்து டேக் பண்றீங்க, இதுக்கும் அவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ரெண்டு இந்த ஆர்எஸ்எஸ் காங்கிரஸ்குள்ளேயும் ஊடுருவி இருக்கு, பா பாஜகவுல மிக அதிகமாக ஊடுருவி இருக்கு. அதால நீங்க வந்து நான் தொடர்ந்து அந்த ஆர்எஸ்எஸ் அரசை தான் பேச வேண்டியதா இருக்குது, அதோடைய அரசியலை பத்தி தான் நான் பேச வேண்டியதா இருக்கு. அதுதான் வந்து தமிழ்நாட்டுல வந்து கவர்னர் ரீதியாக ஊடுருவி இருக்கு. மக்கள் அதிகாரத்துல உள்ள பன்னீர்செல்வத்தை அவங்களுடைய திட்டங்கள் தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடந்தது, இதெல்லாம் வந்து இன்னும் நிறைய திட்டங்கள்லாம் நடக்கும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ பன்னீர்செல்வத்தை ஆதரிக்கிறவங்க வந்து இந்த உதய திட்டம் பல திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டுல வந்து வரும்பொழுது ஜெயலலிதா வந்து எதிர்த்தாங்க. ஆனா அக்டோபர் மாசத்துல வந்து அதுக்கான அனுமதியை கொடுத்து இன்னைக்கு நான் நடந்துட்டு இருக்கு, திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ இந்த பன்னீர்செல்வம் யாருக்காக வேலை செய்யறாங்கன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதான் நான் சொல்றேன், சுயமரியாதையற்ற ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்காக யாருக்காலையும் வந்து எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ண தயாரா இருப்பார். அந்த கட்ட கேட்டகரியில தான் வந்து பன்னீர்செல்வம் இருக்கார். அவருடைய சொன்னல பதினைந்தாயிரம் கோடி சொத்துக்கள் அவருக்கு எப்படி வந்தது? அவர் வந்து வருவாய்த்துறையில பொறுப்புல இருந்திருக்காரு, நீதித்துறையில இருந்திருக்காரு, ஊழல் தொடர்புல வந்து பாத்தீங்கன்னா மணற்கொள்ளைகள் அவருக்கு தொடர்பு இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? எத்தனை குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருக்கு. எதையும் வந்து மக்களால் ஏற்றுக்க முடியல. அத்தனையும் வந்து அந்த தியானம் பண்றேன்னு சொல்லிட்டு சமாதிக்கு முன்னாடி போய் உட்காந்து அந்த முப்பது நிமிஷத்துல அவர் ஒரு புனிதரா ஆயிட்டார். இந்த கேடுகட்ட அரசியல் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. உம் நிறைய உங்களுக்கு அடுத்த கொஸ்டின், ஒன் மினிட். உங்கள் அரசியல் ஈடுபாடு கல்வி முறை சார்ந்த ஈடுபாடா அனுபவ அறிவு சார்ந்ததான்னு சொல்லிட்டு அமால் அமாலன்றவர் கேட்கிறாரு. என்னுடைய அரசியல் ஈடுபாடு வந்து நான் அரசியலை கற்றுக்கொண்டேன், நான் அரசியலை படித்திருக்கிறேன். என்னுடைய டிப்ளமா வந்து பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் தான் என்னுடைய படிப்பு. அரசியல் ஆர்வம் அதிகமாக இருந்ததும் தாண்டி நான் மார்க்சியம், கம்யூனிசியம், பெரியாரியம், அம்பேத்கரியம் இதெல்லாம் படிக்கும்போது இதன் ஊடாக எனக்கு வந்து சமகால அரசியலை பார்க்கும்பொழுது ஒரு விமர்சனமாக இந்த அரசியலுக்குள்ள இறங்கிருந்து எனக்கு வந்து அரசியல் ரொம்ப பிடித்தமானது. அதால அரசியலை குறித்து நான் பேசிட்டு இருக்கேன். ராஜேஷ் என்றவர் சொல்றாரு, அம்பேத்கரை எவராலும் உள்வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.